மேஷ ராசி நண்பர்களே, இன்னைக்கு பெண்களுக்கு நல்லா இருக்கும். ஆடம்பரமான பொருட்கள் வாங்குவீங்க. வண்டி வாகனம் அதுவும் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த நாள் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், பணத்தை கொடுக்கும். இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷபராசி நண்பர்களே, வீட்டில் உள்ள பெண்களுக்கு அதிகமாக வந்து வந்து செலவு பண்ணுவீங்க. அதை மட்டும் வண்டி வாகனம் வாங்குவீங்க. இன்னைக்கு கடுமையாக செலவு பண்ணுவீங்க நீங்க. இன்னைக்குள்ள ராசியா நிறம் ப்ரௌன் நிறம். மிதுன ராசி நண்பர்களே, இன்னைக்கு வெற்றி உண்டாகும். எடுத்த காரியத்துல ஜெயிப்பீங்க நீங்க. இன்னைக்கு பணம் புழக்கம் அதிகமா இருக்கும். இன்னைக்குள்ள ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி நண்பர்களே, இன்னைக்கு வெற்றி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், எல்லாம் தோல்விகளே கிடையாது உங்களுக்கு. எடுக்கிற காரியம் ஃபுல்லாக வெற்றி தான். இன்னைக்கு வந்து நாள் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. எவ்வளோ கஷ்டத்துல இருந்தாலும் சரி, அதை விட தொழில் எவ்வளோ லாஸ்ட் போனாலும் சரி, இன்னைக்கு ஃபுல்லாக லாபம் தான். ராசா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு தெய்வ அனுகிரகம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. சமாஜ உணர்வு அதிகமாக இருக்கு. அது நல்லா வந்து காதல் கைப்படும். அதை மட்டும் உங்க பணம் இருக்கும் கம்மியாகும். இன்னைக்குள்ள ராசி நிறம் வெள்ளை நிறம். கன்னி ராசி நண்பர்களே, இன்னைக்கு மனம் குழப்பம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால உடல் நிலையில கொஞ்சம் பாதிப்பு ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்து வயிற்றுல எதுவும் பிரச்சனை ஏற்படலாம். அதனால பனங்கற்கண்டு சாப்பிடுங்க நீங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி இன்னைக்கு நம்பிக்கை பயங்கரமா இருக்கும். அதை மட்டும் வாழ்க்கை துணையால பெரிய உதவி உங்களுக்கு வந்து இப்போ கிடைக்க போகுது. ஏதாவது இப்போ நடக்கலாம் கால விட்டீங்கன்னா அத்தனை நடக்கும். அபரிதமான இன்னைக்கு வளர்ச்சி இருக்கு உங்களுக்கு. இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, நீங்க என்ன வேணா சாப்பிடலாம். இன்னைக்கு என்ன சாப்பிட்டாலும் எதுவும் ஆகாது. இன்னைக்கு சந்தோஷமான விஷயம் வந்து நிறையா நடக்கும். அதே மாதிரி பொருளாதாரம் வந்து இன்னைக்கு வந்து டபுள் ட்ரிபிளா கூட ஹையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு வேலை கிடைக்கும் உங்களுக்கு. இன்னைக்குள்ள ராசா நிறம் கிரே நிறம். தனுசு ராசி நண்பர்களே, இன்னைக்கு வந்து மன அமைதி இருக்கும், சந்தோஷமா இருப்பீங்க. அதான் சினிமா ஃபீல்டில் இருக்கீங்களோ அவங்களுக்கான பெரிய வாய்ப்பு கிடைக்க இன்னைக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல் இருந்தீங்கன்னா அடுத்த பதவிக்கு போவீங்க. எல்லாத்துலயும் வந்து இப்போ திறன்பட பேசி நீங்க வந்து வெளில வருவீங்க. இன்னைக்குள்ள ராசியா நிறம் பொன்னிறம். ராசி நண்பர்களே, பெண்கள் இன்னைக்கு நீங்க வந்து புடவை வாங்குவீங்க, அப்புறம் நகை வாங்குவீங்க. அதை மட்டும் ரொம்ப நாள் பிளான் பண்ணிட்டு இருக்கிறது இன்னைக்கு கண்டிப்பா வாங்குவீங்க. அதை மட்டும் வீடு மணி எல்லாம் வாங்குவீங்க. இதுல ராசியா நிறம் பொன்னிறம். கும்ப ராசி நண்பர்களே, பணம் புழக்கம் அதிகமா இருக்கும். இது மனசு தெளிவா இருக்கும். இன்னைக்கு தான தர்மம் அதிகமா பண்ணுவீங்க. இன்னைக்குள்ள ராசியா நிறம் பொன்னிறம். மீன ராசி நண்பர்களே, இன்னைக்கு பணம் புழக்கம் வந்து அதிகமா இருக்கும். எது செஞ்சாலும் வந்து தெளிவா செய்வீங்க, நல்லா வெற்றி காணுவீங்க. இது இன்னைக்கு நடக்குமா இல்லை வந்து நடக்காதானே நீ திங்க் பண்ணவே வேண்டாம். எ- எல்லாம் செய்யுங்க, எல்லாம் கண்டிப்பா நடக்கும். என்ன நீங்க பிளான் பண்ணீங்களோ அது கண்டிப்பா இன்னைக்கு நடக்கும். இன்னைக்குள்ள ராசியா நிறம் சாம்பல் நிறம்.